Welcome to Saiyu's kitchen. நம்ம இப்போ வந்து ஒரு வெண்பூசணி அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு காசி அல்வான்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, நாலாக கட் பண்ணிவிட்டு அது மேல் இருக்கிற விதையை நல்லா சீவி எடுத்து, அதே மாதிரி பின்பக்கமாக இருக்கிற அந்த தோலையும் நல்லா சீவி எடுத்துக்கணும். சீவி நாலாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு காய் சரகத்தில் வச்சு அதை நல்லா பூ மாதிரி சீவணும். பாருங்கள், அவங்க எப்படி சீவுறாங்கன்னு பாருங்கள். நல்லா சீவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பியூர் ஒயிட் கிளாத் எடுத்துகிட்டு அதில் நல்லா பரப்பி விட்டு வேணுங்கிற அளவு போட்டு நம்ம அதை நல்லா புழிஞ்சு எடுக்கணும். இது ஏன் அப்படி புழிஞ்சு தண்ணியை எடுக்கிறோம்னா, இந்த தண்ணி வந்து நம்ம அல்வாவுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம இதை என்ன பண்ணலாம்னா, இது ஒரு சூப்பு மாதிரி ஒரு வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு, வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு அதில் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு கொடுத்தோம்னா அது நல்லா கேட்கும். அதுக்கப்புறம் இதுக்குரிய தேவையான என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நம்ம சுகர் வேணும், நெய் வேணும், பாதாம் முந்திரி வேணும், ஏலக்காய் வேணும். இந்த 5 பொருள் இருந்தால் போதும், அருமையான காசி அல்வா நம்ம ரெடி பண்ணலாம். நம்ம அன்னபூர்ணி ஆசீர்வாதத்தோடு நம்ம என்ன பண்ணுறோம்னா, அடுப்பில் ஒரு கடாய் வைக்கிறோம். பாருங்கள், இந்த கடாய் நல்லா திக்காக இருக்கணும், லேசாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அப்போ தான் கிளறும் பொழுது நம்மளுக்கு நல்லா வரும். இப்போ பாருங்கள், வேணுங்கிற அளவுக்கு நெய் ஊற்றிக்கணும். நல்லா பியூர் கீ இதை ஆக்சுவலாக போட்டுட்டு உடச்ச முந்திரி போடுறோம் நாம். ஏன்னா இதில் முழு முந்திரி போடக்கூடாது, போட்டால் அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. அந்த உடச்ச முந்திரியில் நம்ம என்ன பண்ணுறோம், நெய் காஞ்ச உடனே அதில் போட்டிருக்கிற அந்த சீவி வச்சுருக்கிற வெண்பூசணியை எடுத்து நம்ம அதுக்குள்ளே போடுறோம். அதை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இது நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கிளறணும். அதே சமயம் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த நெய்யும் கொஞ்சம் நம்மளுக்கு பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வரும்போது நம்ம என்ன பண்ணணும், அதில் கொஞ்சம் ஏலக்காய் தூத்தி போடணும். அதை கல்லே இடித்து போடுங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியிலெல்லாம் போட வேண்டாம். அதை போட்டுட்டு நல்லா புழிஞ்சு, அதே மாதிரி அங்கே பாருங்கள், அந்த நெய் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வருது பாருங்கள், எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சுகர் போடணும். அரை பழத்துக்கு நான் வந்து ஒரு பவுல் அளவுக்கு சுகர் வச்சுருக்கேன். எனக்கு ஒரு குறிப்பிட்ட மெஷர்மெண்ட்டில் நம்ம போடணும். ஸ்வீட் வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அது நல்லா கிளறும் பொழுது அந்த கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், லைட் எல்லோ கலர் வந்துருச்சு. நல்லா சுருண்டு அல்வா பாருங்கள், எப்படி சாப்பிட்றக்கே ஆசையாக இருக்கிற மாதிரி வருது. இப்போ என்ன பண்ணோம்னா, ஆக்சுவலாக நம்ம வந்து பியூர் குங்குமப்பூ தான் போடுறோம். நம்ம வந்து கலர் பொடியெல்லாம் போடாமல் குங்குமப்பூ மட்டும் போட்டு ஒரு 2-3 குங்குமப்பூ போட்டு இன்னும் கூடி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். அதே சமயம் வெண்பூசணினா நம்ம அப்படியே வெள்ளை கலர் இருக்கிறதுக்கு பதிலாக அந்த கலர் அளவுக்கே அந்த பூசணி கலர்லேயே வரணும். இங்கே பாருங்கள், நெய் தனியாக, இது பூசணி தனியாக, அது நல்ல ஸ்வீட்டாக பாருங்கள். அது போட்டதுக்கப்புறமா நல்லா முந்திரி வந்து சீவியும் போடலாம், உடச்சும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். இங்கே பாருங்கள், அருமையான ஈஸியாக ஒரு 5-10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய காசி அல்வா கிடைச்சாச்சு. நன்றி.